நடிகர் அப்பாஸ் தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தி படங்களில் நடித்துள்ளார். இவர் இயற்பெயர் மிர்சா அப்பாஸ் அலி. இவர் பிறப்பு 21 மே 1975. இவர் பிறந்த இடம் ஹவுரா, மேற்கு வங்காளம். இவர் மனைவி பெயர் எரம் அலி. இவர் குழந்தைகள் 2 குழந்தைகள் உள்ளனர். அப்பாஸ் ஒரு ஃபேஷன் மாடலாக ஒரு தொழிலை தொடர்ந்து செய்து வந்தார். அடுத்து அவர் கதிரின் காதல் தேசம் 1996 மூலம் தனது திரைப்படத்தில் அறிமுகமானார். அது மிகப்பெரிய வெற்றி பெற்றது மற்றும் அவருக்கு உடனடி அங்கீகாரத்தை அளித்தது. அப்பாஸ் VIP 1997, Pooveli 1998, Padayappa 1999 மற்றும் பல படங்களில் நடித்துள்ளார். அப்பாஸ் ஆரம்ப காலத்தில் மிர்சாஸ் அப்பாஸ் அலி கொல்கத்தாவின் இரட்டை நகரமான ஹவுராவில் மே 21, 1975 அன்று தமிழ் பேசும் முஸ்லிம் குடும்பத்தில் பிறந்தார். அப்பாஸ் தான் ஒரு பிரச்சனைக்குரிய டீனேஜராக இருந்த ஒரு கட்டத்தை கடந்து வந்ததாக வெளிப்படுத்தினார். விமானப்படை விமானியாக வேண்டும் என்பதே தனது முதல் இலக்கு என்று அவர் கூறியுள்ளார். இருப்பினும் இந்திய ஆயுதப்படைகளுக்கான முதன்மையான பயிற்சி நிறுவனமான தேசிய பாதுகாப்பு அகாடமி இந்தியா நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெறுவதில் அவர் வெற்றி பெறவில்லை. விமானப்படை விமானியாக வேண்டும் என்று அவரது கனவு நிறைவேறாத பிறகு அப்பாஸ் MBA படிக்க மாற்று திட்டத்தை கொண்டிருந்தார். அப்பாஸ் இந்தி படங்களை பார்த்து வளர்ந்தார். அவரது தாய் வழி தாத்தா பருக் மிர்சா நீல்தர்மான் பெங்காலி படத்தில் நடித்தார். மேலும் அவரது தந்தை வழி குடும்பம் நடிகர் பேரல் கானுடன் தொடர்புடைய கல்லூரி நாட்களில் மாடலிங் செய்திலிருந்து அவர் மாடலிங் பணிகளில் பங்கேற்றார். அவரது மாடல் சகாக்களில் டினோ மோரியா, சுமன் ரங்கநாதன், ராஜீவ் கோபாலகிருஷ்ணா, ராகுல் தேவ் மற்றும் சமீர் மல்ஹோத்ரா ஆகியோர் அடங்குவர். அவர் தமிழ் மற்றும் தெலுங்கு பேசுகிறார். ஆரம்பத்தில் இயக்குனர் கதிர் தனது புதிய படத்திற்கு ஒரு புதிய நடிகரை தேடுகிறார் என்று கேள்விப்பட்ட அப்பாஸ் தமிழ் தெரிந்து தனது நண்பர்களை ஆடிஷனுக்கு பரிந்துரைக்க ஒரு நண்பரின் வற்புறுத்தலின் பேரில் ஒரு ஊக ஆடிஷனில் பங்கேற்றார். கதிர் அப்பாவின் நடிப்பால் ஈர்க்கப்பட்டு காதல் தேசம் 1996 படத்திற்கான திரை தேர்வுக்கு அவரை அழைத்தார். இறுதியில் அவரை ஒரு முன்னணி வேடத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்தார். தமிழ் மொழி தெரியாத அப்பாஸ் படத்தின் படப்பிடிப்பு தளத்தில் தனது வரிகளை மனப்பாடம் செய்தார். மேலும் அப்பாஸை தனது பாத்திரத்தில் எளிதாக நடிக்க வைப்பதற்காக கதிர் எளிதான பகுதிகளுடன் படப்பிடிப்பை தொடங்கினார். வினித் மற்றும் தபுவுடன் இணைந்து நடித்த காதல் தேசம் விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் வெற்றி பெற்றது. மேலும் அப்பாஸ் ஊடகங்களால் இதய துடிப்பு என்று அழைக்கப்பட்டார். மேலும் பட வாய்ப்புகளை பெற்றார். அவரும் வினித்தும் நடித்த முஸ்தபா முஸ்தபா பாடல் உட்பட படத்தின் ஒளிப்பதிவு வெற்றி பெற்றது. அவரது பரபரப்பான அட்டவணையில் காரணமாக காதலுக்கு மரியாதை 1997 மற்றும் ஜீன்ஸ் 1998 உள்ள பல்வேறு வெற்றிகரமான படங்களையும், ஜாலி 1998 இது போன்ற பல படங்களை அவர் தவறவிட்டுள்ளார். அவர் தவறவிட்ட படம் மிகவும் வெற்றி பெற்றது.
அப்பாஸ் ஊடகங்களில் ஒரு ஊக்கமளிக்கும் பேச்சாளராக தோன்றியுள்ளார். ஆன்லைன் பட்டறைகள் மற்றும் கருத்தரங்குகள் மூலம் தற்கொலை எண்ணங்கள் குறித்த விழிப்புணர்வை பரப்பியுள்ளார். இவர் நியூசிலாந்தில் அவர் ஆக்லாந்தில் வசித்து வந்தார். வேலைவாய்ப்பு அனுமதி சீட்டுக்கு பதிலாக பணி அனுமதி சீட்டில் குடிபெயர்ந்தால் மெக்கானிக் மற்றும் டாக்ஸி ஓட்டுநராக பணியாற்றினார். இந்திய திரைப்படங்கள் நியூசிலாந்தில் இடங்களை கண்டறியவும் படப்பிடிப்புகள் மற்றும் தங்குமிடங்களை ஏற்பாடு செய்யவும் அவர் உதவத் தொடங்கினார். அப்பாஸ் பெங்களூரு, சென்னை மற்றும் ஹைதராபாத்தில் ஒரு குடும்ப அடிப்படையிலான தொழிலை நடத்தி வருகிறார். அப்பாஸ் 1997 எரும் ஐசன் காலை மணந்தார். திருமணத்திற்கு பிறகு எரும் தனது சொந்த லேபிளான எரும் அலி மற்றும் EA bridal லவுஞ்சை தொடங்கினார். இந்த தம்பதியருக்கு ஒரு மகள் மற்றும் ஒரு மகன் உள்ளனர். எரும் திரைப்படங்களுக்கு ஆடைகளை வடிவமைத்தார். குறிப்பாக ஆயிரத்தில் ஒருவன் மற்றும் குரு என் ஆளு. இதில் அப்பாஸின் இணை நடிகர் மாதவனின் மனைவி சரிதாவும் ஒரு வடிவமைப்பாளராக பணியாற்றினார். 2022ஆம் ஆண்டில் அப்பாஸின் முழங்காலில் ஒரு சிறிய காயம் ஏற்பட்டு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இவர் வாங்கிய விருதுகள் 1994 பெங்களூரில் ஃபேஸ் ஆஃப் 94, 2017 நியூசிலாந்தில் 2017ஆம் ஆண்டுக்கான CSR விருதுகள் வழங்கப்பட்டன. 2018 நியூசிலாந்தில் 2018க்கான CSR விருதுகள் வழங்கப்பட்டன.